சாதிவாரி கணக்கெடுப்பு விவகாரத்தில் திரு அன்புமணி அவர்கள் கூறியிருக்கிறது கரெக்டு தான். மாநில அரசு தான் இதை பண்ணணும். மாநில அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி ஒரு விகிதாச்சார அடிப்படையில் எவ்வளோ சரியாக இருக்காங்கிறத பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரியாக இந்த உள்ளொதுக்கீடை வந்து அவங்க பிரித்து கொடுக்கணும். அது சரியான ஒரு கோரிக்கை தான். ஆனால் இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்குள்ளே இப்போ இதோட நோக்கமே என்ன அப்படின்னா ஓவர் ரெப்ரசன்டேஷன். ஐயா ஹரிபரந்தாமன் அவர்கள் சொன்ன மாதிரியா ஓவர் ரெப்ரசன்டேஷனுக்கு அதிகமாக இருக்குது. அது முறையாக வந்து யாருக்கு போய் சேரணுமோ அது போய் சேரல. அதனால் இந்த விகிதாச்சார அடிப்படையில் சரியாக போய் சேர்றதுக்கு அந்த கணக்கெடுப்பு எடுக்கப்படணும் அப்படிங்கிறத பேசிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் தேசிய ஆர்வலர்கள், தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்கெல்லாம் வந்து தமிழர் அல்லாதவர்கள் இந்த பிரிவுகளை பயன்படுத்தி இடஒதுக்கீடு முறைகளை பயன்படுத்தி அவர்கள் அதிகமாக உள்ளே வந்துடுறாங்க. அரசு அதுக்கு ஆதரவாக இருக்கிறது. அதனால் இப்போ இந்த கணக்கெடுப்பு கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை அவங்களும் வைக்கிறாங்க. சரிதான். ஆனால் இப்போ இந்த சோழர்கள் காலத்தில் வந்து நிறைய பட்டங்கள் கொடுத்து அந்த பட்டங்கள் பின்னால் ஜாதிகளாக மாறுச்சுல்ல, இதுக்குள்ள நிறைய குடிகள் தமிழர்கள் அல்லாத குடிகள் உள்ளே இருக்கிறாங்க. இப்போ எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தை நீங்கள் நெட்டில் போய் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா அது மைனாரிட்டி ப்ரொவிஷன் கீழே இருக்குது. எஸ்ஆர்எம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கல்வி நிறுவனங்கள், குறிப்பாக தெலுங்கு மைனாரிட்டி அப்படின்னு இருக்குது. உடையார் என்னும் சமூகத்தைச் சேர்ந்த திரு பான் பாரிவேந்தர் அவர்கள் தன்னுடைய கல்வி நிறுவனத்தை தெலுங்கு மைனாரிட்டி அப்படிங்கிற பிரிவு கீழே அவர் வச்சிருக்கிறார். அது என்ன இதுலங்கிறது தெரில. இப்போ உடையார் அப்படிங்கிறதோட ஹிஸ்ட்ரி நம்ம எடுத்து பார்த்தோம்னா அது எல்லாமே மைசூர் பேஸில் வருது. பல ராஜ்யங்களாக அது வருது. பல அரசர்கள் அதில் இருந்திருக்கிறாங்க. இங்கே அந்த அது ஒரு சமூகமாக ஆக்கப்பட்டு அதுக்குள்ளே நிறைய குடிகள் இருக்கிறாங்க. இது தொடர்பாக முன்னால் ஒரு தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு நபர்கிட்ட நான் விவாதம் பண்ணும்போது கூட நான் தமிழர் குடியை சார்ந்தவர் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் பதிவு பண்ணியிருந்தார். ஆனால் இப்போ இவர் என்ன அடிப்படையில் தெலுங்கு மைனாரிட்டி அப்படிங்கிற ஒரு ப்ரொவிஷனில் கல்வி நிறுவனத்தை நடத்திட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் நமக்குள்ள ஒரு கேள்வியாக இருக்குது. இது மாதிரியாக ஒரு உதாரணத்துக்கு இதை சொல்கிறேன். இந்த மாதிரியாக பல சமூகங்கள் தமிழ் சமூகங்களுக்குள்ள இப்போ இருக்கக்கூடிய ஜாதிகளுக்குள்ள குடிகள் நிறையா வந்து முரண்பட்டு கிடக்குறாங்க. அந்த பட்டங்களின் அடிப்படையில் உருவான ஜாதிகள் குறிப்பாக. அப்போ இப்போ என்னன்னா இந்த குடிவாரி கணக்கெடுப்பு, ஜாதிவாரி கணக்கெடுப்புக்குள்ளேயே இந்த குடிவாரி கணக்கெடுப்பையும் உள்ளே கொண்டு வரணும். கொண்டு வந்தால் தான் அது தெளிவாக தெரியும். இப்போ இதில் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்களே தன் ஜாதிக்குள்ளே இருந்தால் அவங்க குடியை பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஆதரவு கொடுக்கணும், அவ்வளோதான், அந்த முட்டு கொடுக்கணும், அந்த மனநிலையில் இருக்கிறாங்களே தவிர தூய தமிழ் தேசியம் நீங்கள் பேசுனீங்க, தமிழர்களுக்கு தமிழ் மண்ணின் பூர்வீக குடிகளுக்கு இங்கே வேலைவாய்ப்பு உரிமை சரியாக கிடைக்கணும் அப்படின்னா அதை நீங்கள் சரியான முறையில் பேசி ஆகணும். சும்மா ஒரு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறோம், அதன் அடிப்படையில் தெலுங்கு ஜாதிகளை நாங்கள் தனியாக பிரிக்கிறோம், தமிழ் ஜாதிகளை தனியாக பிரித்து அவங்களுக்கு நாங்கள் வேலைவாய்ப்பு கொடுக்குறோம் அப்படிங்கிறத விட இப்போ இருக்கிற ஸ்டேட்டஸ் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு போகலாம். இப்போ அந்த பிரதிநிதித்துவ முறையில் வந்து நிறைய முரண்பாடுகள் இருக்குது, ஏற்ற இறக்கம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கிறோம். அதே நேரத்தில் தமிழர்கள் தமிழர் அல்லாதவர்களுக்கான உரிமை அப்படின்னு பேசும்போது அதில் இந்த பாயிண்ட்டை நீங்கள் கணக்கில் எடுக்காமல் சாதாரணமாக ஒரு ஜாதி வாரி கணக்கெடுப்பை நடத்தி அதன் அடிப்படையில் இடஒதுக்கீடை தீர்மானிக்கிறதுங்கிறது சரியாக வராது. அதே மாதிரியா உள் ஒதுக்கீடு, உள்ளொதுக்கீட்டு முறை, இடஒதுக்கீட்டு முறையே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அது மாற்றப்படணும். அதான் வந்து அதோட சரியான ஒரு தீர்வாக இருக்கும். ஏன்னா இடஒதுக்கீடு அப்படிங்கிறது பொருளாதாரத்தில் பின்தங்கிய, சமூகத்தில் பின்தங்கியவர்களுக்கு அவருடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்காக கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளாக கடந்து வந்துட்டோம். ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு இடஒதுக்கீடு ஒதுக்கப்படுது அப்படின்னா அந்த சமூகத்திலையும் யார் வசதியோடு இருக்கிறாங்களோ, பொருளாதாரத்தோடு இருக்கிறாங்களோ, லஞ்சம் கொடுத்து வேலைக்கு போகிறதுக்கு தகுதியாக இருக்கிறாங்களோ அவர்கள் தான் வேலையை வாங்குறாங்க பெரும்பாலும். அப்படி ஒரு சூழலில் இந்த இடஒதுக்கீடு முறை எப்படி நமக்கு சாத்தியமாக இருக்கும், எப்படி நமக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படிங்கிறதே இப்போ கேள்வியாக தான் இருக்குது. அதில் கிரிமினல் கிரிமிலேயர், நான் கிரிமிலேயர்லாம் பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா? இப்போ பொதுவாக இந்த இடஒதுக்கீடுக்கு உள்ள இடஒதுக்கீடுகள் எப்படி வைக்கிறாங்க, அதுக்குள்ளே என்னென்ன பிரிவுகள் இருக்குது, அது எப்படி வந்து மக்களுக்கு பயன் தருது அப்படிங்கிறதெல்லாம் மக்களுக்கு பொதுவாக தெரியறதில்லை. இன்றைக்கி உள்ளொதுக்கீடு போட்டாங்க மூணு புள்ளி ஐந்து சதவீதம் எஸ்சிஏ பிரிவிலும் பிசிஎம் பிரிவில் மூணு சதவீதம் போட்டாங்க மூணு புள்ளி அஞ்சு. இப்போ இது என்ன சிக்கல் வருது அப்படின்னா, இந்த பிரிவுகளை இவங்க எப்படி ஒதுக்கியிருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள எல்லா பல்கலைக்கழகங்கள்லையும் இந்த ஜிஓ வந்து ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் வருது. ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்தே மேக்ஸிமம் எல்லா பக்கமும் எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நிறைய பல்கலைக்கழகங்களில் இப்போ தான் எல்லா துறையிலையும் வந்து உதவி பேராசிரியர், இணை பேராசிரியர், பேராசிரியர்கள்லாம் வந்து நியமனம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் இருநூறு புள்ளி முறை சுழற்சி முறை ஜிஓ படி, இந்த இடஒதுக்கீட்டு ஜிஓ அரசாணைப்படி இரண்டாவது இடத்துல எஸ்சிஏ ப்ரிஃபரன்ஷியல்னு வருது. இதில் என்ன ஆகுது அப்படின்னா, எல்லா பல்கலைக்கழகங்களையும் ஒவ்வொரு துறை ஒரு தனி யூனிட்டாக கன்சிடர் பண்ணுவாங்க. ஒரு துறையில் ஒரு கேடர் தனி யூனிட், உதவி பேராசிரியர், இணை பேராசிரியர், பேராசிரியர். இப்போ என்ன இப்போது அந்த ரெண்டாவது இடத்துல எஸ்சிஏ வர்றதுனால இதில் பெரும்பாலும் அந்த பிரிவை சேர்ந்தவர்கள் உள்ள ஆக்குபை பண்ணுறாங்க. இது ஐயா ஹரிபரந்தாமன் அவர்கள் சொன்ன மாதிரியா அது ஒரு ஓவர் ரெப்ரசன்டேஷன் தான். அப்போ இது ஒரு ஃபெயிலியர் சிஸ்டம் வந்திருக்கு, அதை மறுபரிசீலனை பண்ணி அதை மாற்றணும். அப்போ இந்த இடஒதுக்கீடு முறைகளில் எவ்வளோ முரண்கள் இருக்குது. நான் சொன்னது ஒரு சின்ன உதாரணம், நிறைய முரண்கள் இருக்குது. இன்னைக்கு அந்தந்த சமூகங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடஒதுக்கீடுகள் அந்தந்த சமூகங்களுக்கு கிடைக்குதா அப்படின்னா, சமூகத்தில் பின்தங்கியவர்களுக்கு கிடைக்குதா அப்படின்னா இல்லை. பல்கலைக்கழகங்கள்லாம் இன்னைக்கு முப்பதுலேருந்து அறுபது லட்சம் வரைக்கும் ஒரு உதவி பேராசிரியர் பணி விலைக்கு போய்கிட்டு இருக்கு. நெல்லை பல்கலைக்கழகத்தில், மன்னன் விஸ்வநாத பல்கலைக்கழகத்துலலாம் இந்த ரெண்டாயிரத்தி பதினாறில் நடந்த ஒரு பணி நியமனத்தில் ஒரு ஒருவர் கொடுத்த வழக்கு வழக்கு புகாரினை அடிப்படையில் வழக்கு பதிவு பண்ணி எஃப்ஐஆர் வந்து விஜிலன்ஸில் பெண்டிங் இருக்குது, ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு. அப்போ இந்த இப்போ இந்த முப்பது லட்சம் அறுபது லட்சம்லாம் யார் கொடுத்து இந்த பணியை வாங்குவோம் அப்படின்னா, அந்த பிரிவுக்குள்ளேயே யார் அந்த அளவுக்கு வசதி வாய்ப்போடு இருக்காங்களோ அவங்க தான் வாங்குவாங்க. வசதி இல்லாதவர்களுக்கு அது கிடைக்காது. இப்போ இந்த முரண்பாடுகள்லாம் சரி செய்ய போடணும். இடஒதுக்கீடு அப்படிங்கிறத நம்ம பிளைண்டாக பார்க்குறோம், கண்மூடித்தனமாக ஒரு பிளைண்டாக பார்க்குறோம். அது உள்ள எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அது பேசப்படணும். அது பேசாமல் சும்மா ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், எங்களுக்கு எங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு உள்ளொதுக்கீட்டை பிரித்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி அன்புமணி அவர்கள் பேசுவது ஒரு ஒருதலை பட்சமான ஒரு விஷயமா தான் பார்க்க முடியுது. சமூக நீதி அப்படிங்கிறத சரியாக பேசி சமூக நீதியை சரியாக தமிழ் சமூகங்களுக்கு பெற்றுக் கொடுத்தால் அது வரவேற்கப்பட வேண்டியது. பார்ப்போம் அதற்கான முயற்சிகளை வந்து தமிழ் சமூகங்களில் இருக்கக்கூடிய அன்புமணி அவர்கள் மட்டும் இல்லை, தமிழ் தேசியம் பேசக்கூடிய எல்லாருமே அதை சரியாக பேசுகிறாங்களா என்னங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.